ஏன் என்னுடைய குரல் வர்றதுக்கு அவ்வளவு சிரமம்? அது என்ன திருக்குறளா?
பர்மா, நீயே சொல்லு, அந்த பொண்ணு போனா உன்னை பார்த்து சிரிக்கலாம், ஏன் என்ன பார்த்து மட்டும் ஏன் பர்மா சிரிக்கணும்?
தலைவரே, விஷத்தை கூட தான் குடிக்க முடியும், அதுக்காக குடிச்சிடுறதா?
சொன்னா கேளு, உனக்கு ஊர்ல வேற பொண்ணாடா கிடைக்கல. டேய் வேணாம்டா, டேய் வேணாம்டா.
இருக்கு. தோலைச்சு போடுவேன். டீ காப்பி நாக்குல பட்டுதுன்னா தோலைச்சு போடுவேன்டா.
வணக்கம். மிமிக்ரி அப்படிங்கிறது வந்து சொன்னா நமக்கு உடனே எம்ஜிஆர் வாய்ஸ்ல பேசுறது, சிவாஜி, ரஜினி, கமல். மனிதர்கள்ல வந்து இது ஒரு ஒரு தனி திறமை. மேடை ஏறுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சினிமால நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆனா மிருகங்கள் மிமிக்ரி பண்ணுமா? மிமிக்ரி அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து இன்னைக்கு நாம இன்னொருத்தரோட குரல்ல பேசுறது, இல்ல இன்னொருத்தருடைய உடல் மொழி, பாவனைகளை பண்றது அப்படின்னு வச்சாலும், மிமிக்ரி அப்படிங்கிற வார்த்தை அடிப்படையில உயிரியல்ல இருந்து வந்தது. எப்படி வந்து மீம் அப்படிங்கிற வார்த்தை உயிரியல்ல இருந்து வந்ததோ, வைரல் அப்படிங்கிற வார்த்தை உயிரியல்ல இருந்து வந்ததோ, அதே மாதிரி மிமிக்ரி அப்படிங்கிற வார்த்தையும் உயிரியல்ல இருந்து வந்ததுதான். மிமிக்ரி அதாவது இன்னொன்றை போல செய்தல். மிமிக் அப்படின்னா போல செய்தல், அங்கிருந்து வந்ததுதான். உயிரியல்ல இந்த சொல் ஒரு 200 வருஷம் கிட்ட பழசு. அங்க வந்து இதே பொருள் தான். மனிதர்கள் வந்து எப்படி ஒரு குரலோ, உடல் மொழியோ, பாவனையோ இதை வந்து இன்னொருத்தர் மாதிரி செய்யறத சொல்றாங்களோ, அதே மாதிரி ஒரு உயிரி இன்னொரு உயிரி மாதிரி பாக்குறதுக்கு தோற்றத்துல இருக்கிறதையும், இன்னொரு உயிரி மாதிரி ஒலி எழுப்புறது, இன்னொரு உயிரி மாதிரி நடந்துக்கிறது, இதெல்லாத்தையும் வந்துதான் உயிரியல்ல மிமிக்ரி அப்படின்னு சொல்றாங்க. இத வந்து என்ன மாதிரி உயிரி வந்து இன்னொரு உயிரிய போல தோற்றம் அளிக்குது, அது வந்து வேட்டை விலங்கா இல்ல இரையாகக்கூடிய விலங்கா, இதெல்லாம் வச்சு மிமிக்ரியில பல வகைகள் இருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு சில வகைகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். முதல் வகை வந்து பட்டீசியன் mimicry. Henry Walter Bates அப்படிங்கிற ஒரு உயிரியலாளர், அவர் காடு மலை இப்படியே வந்து திரிஞ்சு பல உயிரினங்களையும் பூச்சிகளையும் பார்த்தபோது அவர் கண்டுபிடிச்ச ஒரு வகை தான் வந்து இந்த பட்டீசியன் மிமிக்ரி. இதுல என்ன அப்படின்னா, இது வந்து எளிமையா புரியணும் அப்படின்னு சொன்னா, இது வந்து ஒரு பில்லா கதை மாதிரி. ஒரு பில்லா வந்து வில்லன், ரவுடி, மோசமானவன், அவன் பின்னாடி வந்து ஒரு பெரிய மாஃபியா குழு இருக்கும். இன்னொரு பில்லா வந்து ஒண்ணும் தெரியாத ஒரு இன்னொருத்தரோட வம்பு தும்புக்கு போகாத ஒரு வகை. ஆனா ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு தோற்றத்துல ஒரே மாதிரி இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி ஒரு உயிரினம் அதுக்கு வந்து நச்சுத்தன்மை இருக்கலாம், இல்ல அதனுடைய சுவை இன்னொரு ஒரு விலங்கு வந்து அதை வேட்டையாடி சாப்பிடும்போது அதனுடைய சுவை வந்து விரும்பத்தகாததா இருக்கலாம்.
ஏதோ ஒரு வகையில அது தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய எல்லா குணங்களையும் கொண்டிருக்கும். ஆனா இதே மாதிரி ஒலி எழுப்பக்கூடிய இன்னொரு உயிரினமோ இல்ல இதே மாதிரி தோற்றத்துல ஒரு உயிரினம் இருக்கும். அது பாக்குறதுக்கு இதே மாதிரிதான் இருக்கும். மேம்போக்கா பார்க்கும்போது அதே உயிரினம் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனா இதுக்கு அந்த தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய எந்த குணமுமே இருக்காது. ஆனா வெறும் அந்த தோற்றத்திலேயோ இல்ல பிற குணாதிசயங்கள்லயோ வந்து அது மாதிரி இருக்கிறதுனால இது வந்து பொழைச்சுக்கிட்டு இருக்கும். இதை வந்து பட்டீசியன் மிமிக்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒண்ணு ஒரிஜினல், இன்னொன்னு டூப்பு. இந்த டூப்பு வந்து இந்த ஒரிஜினல் மாதிரி இருக்கிறதுனால அதோட வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, நம்ம தேனீக்கள் வந்து நம்மளை கொட்டும், கொட்டினா வலிக்கும், இது வந்து நம்மளுக்கு தெரியும். ஆனா பாக்குறதுக்கு மேலோட்டமா பாக்குறதுக்கு இல்ல ஒரு பூலையோ இல்ல எங்கேயா உட்கார்ந்துருக்கும் போது பாக்குறதுக்கு தேனி மாதிரியே இருக்கக்கூடிய ஹோவர் ஃபிளை அப்படின்னு ஒரு வகை இருக்கு. ஆனா அதால வந்து நம்மள கொட்ட முடியாது. அப்படி இருக்கும்போது வெறும் தோற்றத்துல அதே மாதிரி இருக்கிறத வச்சு இந்த ஹோவர் ஃபிளை வந்து ஒரு தேனின்னு நினைச்சு தேனிங்கிற தோற்றத்தை ஏற்படுத்தி தப்பி பழச்சுக்கிட்டு இருக்கும். தேனீகளுக்கு கொடுக்கு இருக்கு, அது கொட்டினா வலிக்கும். ஆனா இதுங்களுக்கு இந்த எந்த ஒரு கொடுக்கோ நஞ்சோ வந்து கிடையாது. இது வந்து பட்டீசியன் மிமிக்ரிக்கு ஒரு உதாரணம். ஒண்ணு ஒரிஜினல், இன்னொன்னு டூப்பு. டூப்பு வந்து ஒரிஜினல் மாதிரி இருக்கிறதுனால சமாளிக்குது. இன்னொரு வகை இருக்கு, முல்லரியன் மிமிக்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து ரெண்டுமே ஒரிஜினல் தான். இப்ப சினிமால வந்து பேட்ட ரவுடி அப்படின்னு காமிக்கணும் அப்படின்னா அவர் வந்து கழுத்துல கர்ச்சீஃப் கட்டியிருப்பார் இல்லையா, அந்த மாதிரி இரண்டு வேறு வேறு உயிரிகள் இல்ல இன்னும் நிறைய உயிரிகள் வந்து ஒரே மாதிரியான சமிகைகளையோ தோற்றத்தையோ வெளிப்படுத்தும். இதுல என்ன அப்படின்னா இது எல்லாமே தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நச்சுத்தன்மையோ இல்ல ஒரு இது ஒரு பழக்கம் இல்லாத ஒரு ஒவ்வாத ஒரு சுவையவோ இல்ல வேற ஏதாவது ஒரு குணத்தினால தன்னைத்தானே எல்லாமே வந்து பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய திறன் இருக்குது. ஆனா இது எல்லாம் ஒரே மாதிரியான சமிகைகளை ஒரே மாதிரியான சிக்னல்ஸ பாக்குறதுக்கு கொடுக்கும். இதுதான் வந்து முல்லரியன் மிமிக்ரி. இங்க நமக்கு ஒரு கேள்வி வரலாம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பட்டீசியன் மிமிக்ரியில வந்து இதுகிட்ட எந்த குணமுமே இல்லை, இது இன்னொரு உயிரினத்தை வந்து காப்பி அடிக்கும் போது இது பொழைச்சிக்குது, ஓகே. இங்கதான் ரெண்டும் வந்து தனித்தனியாவே பொழைச்சிக்க முடியுமே, ரெண்டுத்துக்குமே தன்னை பாதுகாத்துக்கிற குணம் இருக்கும்போது ஏன் வந்து அதுங்க ரெண்டும் ஒரே மாதிரியான சமிகைகளை காமிக்கணும் அப்படின்னு. இங்கதான் இதுக்கு ஒரு மேத்தமெட்டிக்கல் மாடல் சொல்றாங்க. அதாவது இதே இந்த ரெண்டு உயிரிக்கும் வேற வேற விதமான சமிகை இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டா இதுலயே ஒரு சில உயிரிகள் செத்து போகும், இதுலயே ஒரு சில உயிரிகள் செத்து போகும். ஆனா இந்த ரெண்டு உயிரிகளும் ஒரே மாதிரியான சமிகைகளை வெளியிடுறதுனால இந்த ரெண்டு உயிரினமுமே பிழைத்திருப்பதற்கான இல்ல ரெண்டு உயிரினங்கள்லயுமே அந்த இறக்கக்கூடிய எண்ணிக்கை வந்து குறையுது. இதனாலதான் இந்த முல்லரியன் மிமிக்ரி நடைமுறையில இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா மோனார்க் பட்டர்ஃபிளை, வைஸ்ராய் பட்டர்ஃபிளை அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு வண்ணத்து பூச்சி வகைகள், ரெண்டுமே நல்ல பரந்த இறகுகளையும், அதுல வந்து மஞ்சள் மற்றும் கருப்பு புள்ளிகளை கொண்ட இத தோற்றத்தை வச்சிருக்கும். உங்களை மேலோட்டமா பார்க்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரிதான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஒரு மெல்லிய நுணுக்கமான வேறுபாடுகள் ரெண்டுக்கும் உண்டு. இந்த ரெண்டு வண்ணத்து பூச்சிகளுமே அதனுடைய வேட்டை விலங்குகளுக்கு ஒவ்வாத ஒரு சுவையை கொண்டவை. இந்த ரெண்டு வண்ணத்து பூச்சியில வந்து ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, இந்த ரெண்டு வண்ணத்து பூச்சியும் பட்டீசியன் மிமிக்ரி வகைய சேர்ந்தது. மோனார்க் பட்டர்ஃபிளைக்கு ஒரு ஒவ்வாத சுவை உண்டு. வைஸ்ராய் வந்து அதே மாதிரி தோற்றத்துல இருக்கு. ஆனா அதுக்கு ஒவ்வாத சுவையெல்லாம் கிடையாது. ஆனா வைஸ்ராய் வந்து இந்த மிமிக்ரினால, இந்த வைஸ்ராய் பட்டர்ஃபிளை மிமிக்ரினால வந்து பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. சமீபத்துல தான் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, மோனார்க் பட்டர்ஃபிளை, வைஸ்ராய் பட்டர்ஃபிளை ரெண்டுமே இந்த ஒவ்வாத சுவைய கொண்டதுதான் அப்படின்னு அதை வந்து பட்டீசியன் மிமிக்ரி உதாரணத்துல இருந்து முல்லரின் மிமிக்ரி உதாரணத்துக்கு மாத்திட்டாங்க. நம்மளுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு நல்ல பாம்பு, நாகப்பாம்பு அப்படின்னு சொன்ன உடனே அது வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஹிஸ் சத்தம் வந்து நம்மளுக்கு நினைவுக்கு வரும். அது வந்து ஒரு ஒரு அச்சுறுத்தல், ஒரு எச்சரிக்கை, என்கிட்டக்க வராத, என்கிட்ட நச்சுத்தன்மை இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு த்ரெட் டிஸ்பிளே. ஆனா அதே மாதிரியான அந்த ஹிஸ் சத்தத்தை வந்து நம்ம ஊர்ல காணப்படக்கூடிய இன்னொரு நச்சு பாம்பு, கண்ணாடி விரியன் பாம்பும் வெளிப்படுத்தும். இதே மாதிரி ஹிஸ் சத்தம். அப்ப இந்த ரெண்டுமே வந்து நச்சுத்தன்மை உள்ள மனிதனையோ இல்ல ஒரு விலங்கையோ கடிச்சா உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய நஞ்சு இருந்தாலும் ரெண்டும் ஒரே வகையான அந்த சமிங்கை, ஒலி சமிங்கையை வந்து வெளியிடுது. இது வந்து முல்லரியன் மிமிக்ரிக்கு ஒரு உதாரணம். இங்க எப்படின்னா ரெண்டுமே ஒரிஜினல் தான், ஆனா ரெண்டும் ஒரே வகையான அந்த சிக்னல்ஸ கொடுக்குது, சமிங்கைய கொடுக்குது. பட்டீசியன் மிமிக்ரி, முல்லரியன் மிமிக்ரி ரெண்டுமே பார்த்தோம் அப்படின்னா, அது வந்து ஒரு இரை ஆகக்கூடிய ஒரு விலங்கு இல்ல தாக்கப்படக்கூடிய ஒரு விலங்கு வந்து தற்காப்புக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம். அக்ரஸிவ் மிமிக்ரி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அக்ரஸிவ் மிமிக்ரிங்கிறது நம்ம வந்து எளிமையா சொல்லணும்னா பசுந்தோல் பொருத்திய புலி அப்படின்னு சொல்லலாம். அதாவது நிஜமாவே ஆபத்து இருக்கக்கூடிய இல்ல ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விலங்கு இல்ல ஒரு வேட்டை விலங்கு தான் ஆபத்து இல்லாத ஒரு விலங்கு அப்படிங்கிற மாதிரி தன்னை காமிச்சுக்கிட்டு இரைய வந்து தன்னை நோக்கி கவர்ந்து அதை அடிச்சு சாப்பிடும். இதை வந்து அக்ரஸிவ் மிமிக்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் ரெண்டுமே ஒரு வேட்டை விலங்கோ இல்ல ஒரு ஒரு வேட்டை ஆடப்படக்கூடிய விலங்கு. பட்டீசியன் மிமிக்ரி, முல்லரியன் மிமிக்ரி ரெண்டுமே வேட்டை ஆடப்படக்கூடிய விலங்கு காமிக்கும். அக்ரஸிவ் மிமிக்ரியை வந்து பிரிடேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய வேட்டை ஆடும் விலங்கு வந்து காமிக்கும். அலிகேட்டர் ஸ்னாப்பிங் டர்ட்டில் அப்படின்னு ஒரு ஒரு ஆமை வகை இருக்கு. அது வந்து அதனுடைய வாய் வந்து மூடக்கூடிய வேகமும் அந்த மூடும்போது அது கொடுக்கக்கூடிய விசையும் வந்து ரொம்ப அதிகமானது. கிட்டத்தட்ட ஒரு முதலையினுடைய பிடிக்கு ஒரு கம்பேர் பண்ற அளவு இருக்கிறதுனால வந்து அலிகேட்டர் ஸ்னாப்பிங் டர்ட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு குளத்துக்கு அடியில போய் உட்காந்து நாக்கை மட்டும் வெளில நீட்டி வச்சிட்டு இருக்கும். இந்த நாக்கை மட்டும் வெளில நீட்டி வச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த அந்த நாக்கினுடைய அசைவு வந்து வேற ஏதோ ஒரு மீன் வந்து தண்ணியில அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து சின்ன மீன் நினைச்சிட்டு வேற ஒரு பெரிய மீன் வரும்போது இந்த டர்ட்டில் வந்து அந்த பெரிய மீனை புடிச்சு சாப்பிட்ரும். அது அதனுடைய நாக்கை வச்சு தான் ஆபத்து இல்லாத ஒரு விலங்கு, இல்ல தான் வந்து ஒரு இரை விலங்கு அப்படிங்கிற மாதிரி அது தன்னைத்தானே காமிச்சுக்கிட்டு ஒரு இரை விலங்கு பக்கத்துல வர வச்சு அது புடிச்சு சாப்பிடும். அதே மாதிரி ஆழ்கடல்ல வந்து ஆங்குலர் ஃபிஷ் அப்படின்னு ஒரு மீன் இருக்கும். அதனுடைய உடல்ல வந்து ஒரு பெரிய கொம்பு மாதிரி ஒண்ணு இருக்கும். அந்த கொம்பனுடைய எண்ணெய் வந்து ஒரு புழு மாதிரி நெளிஞ்சு நகர்ந்துகிட்டே இருக்கும். இந்த மொத்த மீனுமே அந்த பெரிய ஒளி இல்லாத ஆழ்கடல் பகுதியில இருக்கிறதுனால இந்த தனியா தெரியிற புழு வந்து இந்த மீனுடைய ஒரு பகுதி அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. அப்ப வேற மீன் வந்து அந்த புழு மாதிரி நெளியறது கிட்டக்க போகும்போது இது தன்னுடைய பெரிய வாயை மொத்தமா இது பண்ணி சாப்பிட்ரும். இதே மாதிரி ஒரு சில அரிதான பாம்பு வகைகள்லாம் இருக்கு. ஒரு மலையோட இந்த பொந்துல வந்து உட்காந்துருக்கும். அதனுடைய வால்ல வந்து சிலந்தி மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அந்த வாலை அதை அசைச்சிக்கிட்டே இருக்கும்போது ஒரு சிலந்தி இப்படி எப்படி போற மாதிரி இருக்கும். பறவைகள் வந்து அதை பார்த்துட்டு இங்க ஏதோ சிலந்தி இருக்குன்னு கிட்ட வரும்போது இந்த பாம்பு வந்து அந்த பறவையை பிடிச்சு சாப்பிட்ரும். இந்த மாதிரி ஒரு வேட்டை விலங்கு தான் வந்து ஆபத்து இல்லாத ஒரு விலங்கு அப்படின்னு பிற உயிரினங்களுக்கு காமிச்சுக்கிட்டு அது மூலமா இரையவோ இல்ல வேற ஒரு விலங்கையோ பக்கத்துல வர வச்சு அதை தாக்குறதுக்காக பயன்படுத்துறது தான் அக்ரஸிவ் mimicry. இதுல வந்து இன்னும் நிறைய இன்னும் நுணுக்கமான வேறுபாடுகள் உள்ள பல mimicry வகைகள் வந்து உயிரியல்ல இருக்கு. பெரும்பான்மையா நம்ம பிரிச்சு பார்க்கணும் அப்படின்னா இந்த மூணு அதுதான். பட்டீசியன் mimicry வந்து குரூப்ல டூப்பு, முல்லையன் mimicry வந்து ரெண்டுமே ஒரிஜினல், ஆனா அது காமிக்கக்கூடிய சமிகைகள் வந்து ஒரே மாதிரி ஆனவை. அக்ரஸிவ் mimicry பாத்தீங்க அப்படின்னா ஒரு தாக்கக்கூடிய நிலையில இருந்துக்கிட்டேயோ இல்ல ஒரு வேட்டை ஆடும் விலங்கு காமிக்கக்கூடிய ஒரு mimicry தான் வந்து நம்ம அக்ரஸிவ் mimicry அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்ம மட்டும் இல்ல, மிருகங்களும் வந்து mimicry பண்ணும். அதுங்க mimicry பண்றதால அதுங்களுக்கு வந்து இரை கிடைக்குது. அது வந்து பிழைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.